அமைச்சர் மெய்யநாதன். மயிலாடுதுறை மாவட்டத்தில் நேற்று பெய்த கனமழையால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளின் பாதிப்புகள் குறித்து முதல்வரின் கவனத்திற்கு கொண்டு சென்று உரிய நிவாரணம் பெற்றுத்தர நடவடிக்கை எடுக்கப்படும். மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற மாவட்ட வளர்ச்சித் திட்டப் பணிகள் குறித்தான ஆய்வுக் கூட்டத்தில் பங்கேற்ற அமைச்சர் மெய்யநாதன் தெரிவித்தார். மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் மாவட்ட வளர்ச்சித் திட்டப் பணிகள் குறித்த கலந்தாய்வுக் கூட்டம் பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் மெய்யநாதன் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் ஹெச் எஸ் ஸ்ரீகாந்த், எம் எல் ஏ-க்கள் நிவேதா முருகன், ராஜகுமார், பன்னீர்செல்வம், மாவட்ட எஸ். பி. ஸ்டாலின், கூடுதல் ஆட்சியர் முகமது சபீர்ஆலம், மாவட்ட வருவாய் அலுவலர் உமா மகேஸ்வரி மற்றும் அனைத்து துறை அதிகாரிகள் பங்கேற்றனர். இதில் மயிலாடுதுறை மாவட்டத்தில் நடைபெற்று முடிந்த திட்டங்கள் மற்றும் தற்போது நடைபெற்ற தமிழக பட்ஜெட் கூட்டத்தொடரில் மயிலாடுதுறை மாவட்டத்திற்கென அறிவிக்கப்பட்ட திட்டங்களை விரைந்து செயல்படுத்தவும் ஆலோசிக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து இருநூற்று இருபத்தி இரண்டு பயனாளிகளுக்கு தமிழக அரசின் சார்பில் இருபத்தி இரண்டு கோடியே அறுபது லட்சம் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை பயனாளிகளுக்கு அமைச்சர் மெய்யநாதன் வழங்கினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் மெய்யநாதன் கூறுகையில், முதல்வரின் திட்டங்கள் அனைத்தும் வரும் அக்டோபர் மாதத்திற்குள் அனைவருக்கும் கிடைப்பதற்கான நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்றும் அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தியதாகவும், கொள்ளிடம் ஆற்றின் குறுக்கே ஆதனூர் குமாரமங்கலம் இடையிலான கதவணை திட்டம் சிறு சிறு பணிகளால் தாமதம் ஏற்பட்டுள்ளது என்றும், விரைவில் அப்பணிகளை முடித்து பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு திறக்கப்படும் என்றும், மயிலாடுதுறை அரசு மருத்துவமனையில் பணியாற்றிய மருத்துவர்கள் பணியிட மாற்றங்கள் மூலம் வேறு பணியிடங்களுக்கு சென்றுள்ளதால் உடனடியாக வேறு மருத்துவர்கள் பணி நியமனம் செய்ய சுகாதாரத்துறைக்கு பரிந்துரை செய்துள்ளோம். விரைவில் கூடுதல் மருத்துவர்கள் அனைத்து மருத்துவமனைகளுக்கும் நியமிக்கப்படுவார்கள் என்று தெரிவித்தார். நேற்று பெய்த கனமழையின் காரணமாக பாதிக்கப்பட்ட வாழை விவசாயிகளின் நஷ்டம் குறித்து முதலமைச்சரின் கவனத்திற்கு கொண்டு சென்று உரிய நிவாரணம் பெற்றுத்தரும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும், மயிலாடுதுறை மாவட்டத்தில் ஆறு வாய்க்கால்கள் தூர்வாரும் பணி ஆறு வாய்க்கால்கள் தூர்வாரும் பணி நிறைவடைந்து கொண்டிருப்பதாகவும், இன்னும் பதினைந்து தினங்களுக்குள் மீதமுள்ள பணிகள் முடிக்கப்படும் என்று தெரிவித்தார். மயிலாடுதுறை மாவட்டத்தில் பனைமரங்கள் வெட்டப்பட வேண்டும் என்றால் மாவட்ட ஆட்சியரின் அனுமதி பெற்றுதான் வெட்ட வேண்டும் என்றும், எங்காவது பனைமரங்கள் வெட்டப்பட்டது தெரியவந்தால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தெரிவித்தார்.
மாவட்டத்தில் வளர்ச்சி திட்ட பணிகள் குறித்த ஆய்வுப் பணிகளை நமது மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் தலைமையிலும் மாண்புமிகு பூம்புகார் சட்டமன்ற உறுப்பினர் திரு நிவேதா முருகன் அவர்கள், மாண்புமிகு மயிலாடுதுறை சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் ராஜ்குமார் அவர்கள், மாண்புமிகு சீர்காழி சட்டமன்ற உறுப்பினர் வழக்கறிஞர் அண்ணன் பன்னீர்செல்வம் அவர்கள், மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர், மாவட்ட நமது கூடுதல் ஆட்சியர் உள்ளிட்ட அனைத்து துறை உயர் அரசு அலுவலர்கள் கலந்து கொண்ட ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. இதில் கடந்த காலத்தில் மேற்கொள்ளப்பட்ட பணிகள் நிறைவேற்றப்படுவது குறித்தும் எப்பொழுது முடிக்கப்படும் என்ற ஆய்வுகளோடு நம்ம தமிழக முதலமைச்சர் அவர்கள் தற்போது நடைபெற்ற பட்ஜெட் கூட்டத்தொடரில் அறிவி மயிலாடுதுறை மாவட்டத்திற்கான அறிவிக்கப்பட்டிருக்கின்ற திட்டங்களை விரைந்து செயல்படுத்தவும் இந்த ஆய்வுக் கூட்டம் நடைபெற நடத்தப்பட்டது. குறிப்பாக கலைஞரின் கனவு இல்லம், அதேபோல நீர்வளத்துறை மூலமாக செயல்படுத்த வேண்டிய திட்டங்கள், அதேபோல மீன்வளத்துறை மூலமாக செயல்படுத்த வேண்டிய திட்டங்கள், ஊரக வளர்ச்சி மற்றும் உள்ளாட்சித்துறை வளர்ச்சி சார்ந்த திட்டங்கள், இப்படி பொதுப்பணித்துறை சார்ந்த பள்ளிகளுக்கான பல்வேறு பொதுப்பணித்துறை சார்ந்த கட்டிடங்கள், இப்படி பல்வேறு துறைகள் குறித்து ஆய்வுகள் மேற்கொண்டது மேற்கொள்ளப்பட்டது. குறிப்பாக பயனாளிகளுக்கு சென்றடைய வேண்டிய திட்டங்கள் குறித்தும் இந்த ஆய்வுக் கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டது. குறிப்பாக விரைவில் ஏற்பட இருக்கின்ற இந்த குறுவை சாகுபடிக்கு தேவையான குறுவை தொகுப்பு உட்பட விவசாயிகளுக்கு தேவையான விதைகள் வழங்குவதற்காகவும் அதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்வதற்காக இந்த ஆய்வுக் கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டது. அதோடு மட்டுமல்ல, கடந்த மாதம் கடந்த மூன்று மாதங்களுக்கு முன்பு ஏற்பட்ட கனமழையின் காரணமாக கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறாயிரம் ஹெக்டேர் நெல் பாதிக்கப்பட்டது. அதற்கான அவர்களுக்கான அந்த ஆஹ் நிவாரணம், அதே மாதிரி காப்பீட்டுத் தொகை கிடைப்பதற்கான குறித்தும் இந்த கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டது. குறிப்பாக ஒட்டுமொத்தமாக இந்த மயிலாடுதுறை மாவட்டத்தினுடைய வளர்ச்சிக்காகவும் மயிலாடுதுறை மாவட்டத்தில் இருக்கின்ற மக்களுக்கு கிடைக்க வேண்டிய பல்வேறு திட்டப்பணிகள் சென்று சேர்வதற்கும், குறிப்பாக மாற்றுத்திறனாளிகளுக்கு என்னென்ன திட்டங்கள் அவர்களுக்கு சென்றடைய வேண்டும், அவர்களுக்கான உதவித்தொகை குறித்தும் விவாதிக்கப்பட்டது. அதற்கு அதை தொடர்ந்து நமது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் மக்களுடன் முத முதல்வர் என்ற மகத்தான திட்டத்தை தமிழ்நாடு முழுவதும் செயல்படுத்தி இந்த மயிலாடுதுறை மாவட்டத்தில் பெறப்பட்ட மனுக்கள், அதற்கான காணப்பட்ட தீர்வுகள் அது குறித்தும் விவாதிக்கப்பட்டது என்பதை தெரிவித்துக் கொண்டு, வருகின்ற ஜூன் மாதம் முதல் வாரத்தில் கலைஞர் மகளிர் உரிமை தொகை கிடைக்காதவர்களுக்கு தமிழ்நாடு முழுவதும் ஒன்பதனாயிரம் முகாம்கள் நடத்தப்படுவதாக முதலமைச்சர் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். அதுவும் இந்த மயிலாடுதுறை மாவட்டத்தில் எப்படி நடத்த வேண்டும் என்பது குறித்தும் ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டது. அந்த அடிப்படையில் மாவட்ட ஆட்சித்தலைவர் பல்வேறு கருத்துக்களை அதிகாரிகளுக்கு வழங்கியிருக்கிறார். இந்த பணிகள் அனைத்துமே நம்ம முதலமைச்சருடைய இந்த திட்டங்கள் அனைத்தும் வருகின்ற அக்டோபர் மாதத்துக்கு முன்பாக முடிக்க வேண்டும் என அரசு அதிகாரிகளுக்கு நாங்கள் வலியுறுத்தியிருக்கிறோம். கூடுமானவரை அதற்குள்ளாக நடைபெறுவதற்கு உத்தரவாதம் தந்திருக்கிறார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். பாதுகாப்பதற்கு, புயலை தடுத்து நிறுத்துவதற்கு, மனிதனுக்கு தேவையான இயற்கையான உணவை வழங்கக்கூடிய அற்புதமான அந்த அமுத சுரபியான பனைமரங்களை தயவு செய்து யாரும் வெட்டாதீர்கள். எதிர்காலத்துக்கு மனித சமுதாயத்துக்கு உதவக்கூடிய மிக மிக முக்கியமான மரம், தமிழ்நாட்டுடைய மாநில மரம், அதை யாரும் வெட்டாதீர்கள் என்பதை தெரிவிச்சுக்கிறேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.